நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சி பாதிக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் தாலுக்காங்க நம்ம வழுவூர் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது ஐம்பத்தி ஐந்து சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க ஒரு சென்டிநிலை அறுபத்தஞ்சாயிரூபாங்க புஞ்சை ரெட் சாயில் மண் தமிழக ஸ்டேட்டை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது மிஸ் பண்ணுறாதீங்க இது வந்து தமிழக ஸ்டேட் ஐவை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது ஐம்பத்தி ஐந்து சென்ட்டுங்க ஒரு விலை அறுபத்தஞ்சாயிரங்க ப்யூர் ரெட் சாயில் மண்ணுங்க இது நல்ல தரமான சைட்டு நம்ம சைட்டில் பனை மரங்கள்லாம் வந்து ஒரு ஐம்பது அறுபது மரம் இருக்குதுங்க இங்கே பாருங்கள் ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் தார் சாலையிலேருந்து நமக்கு ஆப்போசிட்டில் இந்த முப்பது அடி அப்படியே வழி வந்து ஸ்ட்ரைட்டாக நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆகுது ஒரு சென்டின் நுழை அறுபத்தஞ்சாயிரங்க இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க மிஸ் பண்ணுறாதீங்க எனக்கு கால் பண்ணுங்க இடம் கூட்டினு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தால் ஓனர்ட்ட பேசிக்கலாங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைப்பு அமைப்பதற்கு தரமான சைட்டு பஸ் ரூட் சைட்டில் தான் அமைஞ்சிருக்குது ஐம்பத்தஞ்சு செண்டுங்க ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரம் ரூபாங்க நம்ம சைட்லேருந்து வந்தாசி உங்களுக்கு பத்து கிலோமீட்டர் வரும் உத்திரமேரூர் ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க காஞ்சிபுரம் ஒரு முப்பத்தி ஐந்து கிலோமீட்ரு வரும் செங்கல்பட்டு ஒரு நாற்பது கிலோமீட்ரு வரும் சென்னை கிலாம்பாகம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எழுபத்தைந்து கிலோமீட்டரு வருங்க அருமையான சைட்டு ஒரு சென்டின் விலை ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரங்க ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க இது ஒரு ஐம்பத்தி ஐந்து சென்ட்டுங்க வாழ்க தமிழ் வளர்க்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க்க தமிழ்நாடு வாழ்க தமிழ் மக்கள் நன்றி வணக்கம்